அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இளமை என்பது தினமும் குறைவது, திறமை என்பது தினமும் வளர்வது. இளமையை ரசிங்க, திறமையை போற்றுங்க. இதுபோல் நல்ல கருத்துக்கள்லாம் நான் வீடியோஸ் போடும்போது போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு இந்த கருத்துக்கள் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டை பார்த்துட்டு தான் நான் கண்டினியூ பண்ணலாமா என்று தெரிஞ்சிக்க முடியும். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது இந்த ஆண்டிற்கான 2024ஆம் ஆண்டிற்கான தை அமாவாசை எப்போ ஆரம்பமாகுது, அதனுடைய சிறப்புகள்லாம் என்ன, நமக்கு அதனால் என்ன நன்மைகள்லாம் வருது, அதை எப்படி கடைப்பிடிக்கணும், அதை பற்றி இந்த வீடியோ முழுமையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீக வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்த்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடத்தில் எல்லா மாதங்களிலும் அமாவாசை வருகிறது. அப்படி வருகின்ற மாதத்தில் 3 அமாவாசை என்பது மிகவும் சிறப்பான அமாவாசை. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மகாலய அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வருகிறது. அடுத்தது தை அமாவாசை. அமாவாசை விரதம் இருக்காதவர்கள், தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் இந்த 3 அமாவாசையில் ஒரு அமாவாசையாவது கட்டாயம் அவங்களுடைய முன்னோர்களை நினைத்து பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கடமை அது. அதுவும் தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியமான ஒன்றுங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பூஜை செய்யாதவர்கள் முன்னோர்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடும். அப்படி சாபம் பெற்றவர்களின் வீடுகளில் பார்த்தோம்னா மாற்றுத்திறனாளி குழந்தைகள் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. தை அமாவாசை எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, தை அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் அருளாசி முழுமையாக பெற்று எண்ணற்ற நன்மைகள்லாம் வந்து சேரும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை நான் ஒரு குட்டி கதையாக இப்போ சொல்லிடுறேன். ஒரு முறை இறைவன் மகாவிஷ்ணு ராமபிரானாக மனித அவதாரம் எடுத்தார். அப்போ தனது தந்தைக்கு பித்ருக்கடனை நிறைவேற்றியிருக்காரு. அதனால் அவருக்கு பார்த்தோம்னா நிறைய நன்மைகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் ராமபிரானுக்கு கூறியிருக்கார். இதனுடைய விளைவாகத்தான் ராமர் தசரதருக்கும் ஜடாவுக்கும் எள் தர்ப்பணம் செய்து பித்ரு பூஜை செய்தார் என்று புராணங்களில் சொல்லப்படுது. இந்த பூமியில் உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது எதுன்னு பார்த்தோம்னா மனித பிறவிதாங்க. மனித வாழ்வில் ஏற்படும் அத்தனை நிகழ்வுகளுமே 9ஆம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானம் செய்யப்படுது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் தான் சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று பித்ருக்களுக்கு பூஜை செய்வது, இரண்டாவது குலதெய்வ வழிபாடு. நம்ம எந்த ஒரு விசேஷம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலும், எந்த ஒரு சுப நிகழ்ச்சி செஞ்சாலுமே குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே, நல்ல காரியம் செஞ்சாலும் அதை நம்ம தொடங்க ஆரம்பிப்போம். அப்போ அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாடும் முக்கியம், குலதெய்வ வழிபாடும் முக்கியம். அடுத்தது மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே தான் அமாவாசை. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை படையலிட்டு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ உணவு, காய்கறி, பழங்கள், எந்த விதமான உணவு வகைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்ததை செய்து வாழை இலை போட்டு அதில் பரப்பி வைத்து அதன் பிறகு நீங்கள் அவர்களுக்கு வழிபாடு செய்வது தான் ஒரு சிறந்த ஒன்று. இப்படி செய்தால்தான் நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, தீராத நோய்கள், கடன் தொல்லையினால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. அதிலிருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியம். இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கர்ம வினை நீங்கி பரிகாரம் தேடிக்கொள்ளணும் அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு தாங்க அதுக்கு சிறந்த வழிபாடு. வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை நம்ம எப்படி உபசரிப்போம்? ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வரவேற்று அவங்களுக்கு பிடித்ததை செஞ்சு சாப்பாடு போட்டு வழி அனுப்பி வைப்போம். அது மாதிரி தாங்க நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பித்ருக்கள் அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய பாக்கிய பலம் பெற வாழ்க்கையில் நமக்கு தொழிலில் ஏற்பட்டுள்ள தடைகள், தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா வருடத்தில் சில குறிப்பிட்ட தினத்தில் பூலோகம் ஆசி வழங்குவாங்க முன்னோர்கள். அந்த ஆசி வழங்கக்கூடிய நேரம்தான் இந்த அமாவாசை நாள். அதில் 3 அமாவாசை என்பது மிகவும் முக்கியமானது. நாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மகாலய அமாவாசை, அடுத்தது தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்று முன்னோர்களுக்கு தேவையானவற்றை செய்து வைத்து அவருக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை சந்தோஷமாக பூலோகத்திற்கு அனுப்புவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடுங்க இது. அன்னைக்கு நீங்கள் படையெல்லாம் செஞ்ச பிறகு ஒரு சிறிய இலை எடுத்து என்னென்ன படையல் வச்சு படைச்சிருக்கீங்களோ அதை அந்த இலையில வச்சு காகத்திற்கு உணவு கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து அதில் எள் கலந்து அதை நீங்கள் காகத்திற்கு வைக்கலாம். முன்னோர்களே வந்து சாப்பிட்டதா அதுக்கு அர்த்தம்.
இப்படி செய்கிறதுனால முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும், அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான ஒன்று. இப்போ முன்னோர்களுடைய சாபம் ஏற்பட்டுருச்சு, பாவம் ஏற்பட்டுருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் பெண்கள் இறந்துருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணோட சாபம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கடன் தொல்லை அதிகமாக இருக்கும், பொருளாதார நிதி நெருக்கடி நிறையா இக்கட்டான சூழ்நிலைலாம் ஏற்படும், பிரச்சனைகள் நிறையா வரும். அப்படிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி அமாவாசை தினங்களில் புடவை, பூ, பழம், வெத்தலை பாக்கு, வளையல் இதெல்லாம் வச்சு சுமங்கலி பெண்களுக்கு ஒரு 3 பேருக்கு 5 பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு முறை கொடுத்து வந்தாலே அந்த பெண் சாபங்கிறது நிவர்த்தி ஆயிடும். இதை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூவாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஜாதகம் தான் பார்ப்போம். ஜோசியர் சொல்லுவார், ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் முன்னோர் சாபம் இருக்குது, பாவம் இருக்குது, கர்ம வினை நிறையா இருக்குது, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணால் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் எதுவுமே நமக்கு சரிப்படாதுங்க. எப்போதுமே அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்னதானம் தாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமமாக இருக்கும், ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க, மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் கொடுங்க. அதை விட சிறந்த வழி எதுவுமே கிடையாதுங்க. ஒருத்தருக்காவது தை அமாவாசை அன்று அன்னம் வாங்கி கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டிலேயே கூட போடலாம், கூப்பிட்டுட்டு போயிட்டு. அப்படி போடுறதுனால அவங்களோட மனசு மகிழ்ச்சி அடைந்து உங்களை வாயார வாழ்த்துவாங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு போட்டாலுமே அந்த வாழ்த்துற மனசுங்கிறது எல்லாருக்குமே வராது. நீங்கள் ஒரு 100 பேருக்கு போட்டிங்கன்னா அதில் ஒரு 50 பேராவது உங்களை வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துறதுங்கிறது முன்னோர்கள் வாழ்த்துவதற்கு சமமானது. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் யாராவது ஏதாவது முன்னோர்களால் கடன்பட்டு இருந்தால் அந்த முன்னோர்கள் கடன்கள் நிவர்த்தியாகும், சாபம் நீங்கும், பாவம் நீங்கும், கர்ம வினை பார்த்திங்கன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும், கடன் தொல்லை நீங்கும், முன்னேற்றம் ஏற்படும், தொழில் விருத்தி அம்சமாகும். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. இந்த தை அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் அந்த பதிவில் சொல்லிட்டேன். அதனோட சிறப்புகளையும் சொல்லியிருக்கேன். அதனால் நமக்கு என்னெல்லாம் நன்மை ஏற்படும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.